இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஹேண்ட் டிசைன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஹேண்ட் கட் பண்ணிக்கோங்க. சிம்பிளான ஹேண்டில் எவ்வளோ டிசைன் பண்ண முடியுமோ பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஹேண்ட் கட் பண்ணியாச்சு. ஈஸி மெத்தடு ஹேண்ட் கட்டிங் இது, ஓகேங்களா? இதை பண்ணிக்கோங்க. இப்போது ஹேண்டை கட் பண்ணிட்டோம், நார்மலாக ஹேண்ட் கட் பண்ணிட்டோம். சிம்பிளாக ஒரு டிசைன் பண்ணலாம். எப்படி? கான்ட்ராஸ்ட் கலர் வச்சு. ஸோ பாருங்கள், இப்போ சென்டர் பாயிண்ட்டை 2 2 இன்ச்சு 2 இன்ச் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 3 பாயிண்ட் வச்சுக்கோங்க. ஒரு நான் ஃப்ளவர் வரைய போகிறேன். உங்களுக்கு என்ன க்ரியேட்டிவாக இருக்கோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா இதே ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பை கட் பண்ணிக்கோங்க வரைஞ்சிட்டு. இது ஆக்சுவலாக லைனிங். நீங்கள் ப்ளவுஸ் கூட வச்சு ஸ்டிச் பண்ணி திருப்புனீங்கன்னா அந்த ஷேப் கிடைக்கும். அப்போது இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துட்டால் ஒரு ஷேப் கிடச்சிரும் அழகாக. நீங்கள் அதுக்குள்ளே கான்ட்ராஸ்ட் கலர் ஏதாவது ஒரு கலரை கொடுத்து அது உள்ளே வச்சிங்கனாலோ, இல்லை ப்ளவுஸோட பிட்டை வச்சு, சாரி சாரியோட பிட்டை வச்சு பண்ணாலும் அந்த டிசைன் வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த பிளாக்கில் நான் வந்து பட்டர்ஃப்ளை பண்ண போகிறேன். பட்டர்ஃப்ளை மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு ஒரு டிசைனாக இருக்குது. ஸோ நான் வந்து இங்கே பாருங்கள், எப்படியே வரைஞ்சிருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டாக பாயிண்ட்டு படுத்து இப்படி பண்ணுங்கள். இப்போ நான் ரெண்டு we மாதிரி போட்டேன் இல்லையா, ஒரு பக்கம் ஷேப் கரெக்டாக இருந்தால் போதும். நீங்கள் அதை டபுளாக மடிச்சுட்டு ஒரு பக்கம் ஷேப் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் கட் பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், நான் அந்த ப்ளவுஸ் அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு அதை ஒரு சைடு மட்டும் கட் பண்ணுறேன். இப்போ பிரித்தா டபுள் அந்த ஃபெதர் வந்துடும். ஸோ பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஃபெதர் வந்துருச்சு. நீங்கள் இன்னும் க்ரியேட்டிவாக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அது உள்ள ஒரு கிளாத் கொடுத்தனே அது வேறு மாடல் மாறிடும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ பிங்க் கலரில் ஒரு சின்ன டிசைன் தான் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு சென்டர் பாயிண்ட்டை ஒரு கோடு போட்டுட்டு அதை கேர்வாக கொடுத்துட்டு அதை கட் பண்ண போகிறேன். எல்லாமே நம்ம க்ரியேட் பண்ணுறது தான். நம்ம இந்த சென்டர் பாயிண்டில் ஒரு டிசைன் பண்ணணும் அப்படின்னா அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நார்மல் ப்ளவுஸ்லேயே நீங்கள் ஏதாவது கான்ட்ராஸ்ட் கலர் பண்ணி போட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஷேப் கிடச்சிருச்சு. இதை நீங்கள் உள்ளே என்ன கலர் வேணுமோ, இல்லை சாரீ கலரோ இல்லை கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்து நீங்கள் அது ஒரு ஷேப் ஆகிடும், அது ஒரு அழகாக இருக்கும். இப்போ நான் அதுலேயே வேறு மெத்தடு, அதாவது திலகம் மெத்தடில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம திலகம் மாதிரி வரைஞ்சிட்டு, திலகம் இல்லைன்னா வாட்டர் ட்ராப் சொல்லலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ட்ராப் மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே நம்ம என்ன கலர் கொடுத்தாலும் அது ஒரு ஷேப்பாக மாறிடும். நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு திருப்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே எந்த பிட்டு கொடுத்தாலும் அந்த ஷேப் கலர் அழகாக வந்துடும். ஸோ இது ஒரு மெத்தடு. இந்த கலர் இல்லைன்னா நான் ஒரு மெரூன் கலர் கொடுத்து பார்க்குறேன்.
ஓகே, இப்போ நம்ம வேறு கலரு வேறு மெத்தட் பண்ணி பார்ப்போம்.
ஆ போதும்டா, நெட்டு போயிடுச்சுடா, நீ வாடா.
இப்போ பாருங்கள், சென்டர் பாயிண்ட் எடுத்துகிட்டு அதில் அப்படியே ஒரு விவியாக போட்டுக்கிறேன். இப்போ நான் அதை கட் பண்ணுறேன். நான் இந்த மாதிரி டிசைன் நிறைய என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். என் வீடியோ பார்த்துட்டு நீங்களும் சிம்பிளாக கற்றுக்கலாம். ஈஸி மெத்தடு தான், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சிம்பிள் ப்ளவுஸ்லேயே ஒரு ஹேண்ட் டிசைன் பண்ணிவிட்டு நம்மளும் டிசைனராக காமிச்சிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், பிங்க்கு இல்லைன்னா ரெட்டு இல்லைன்னா கான்ட்ராஸ்ட் கலர் இந்த மாதிரி கொடுத்துட்டு நடுவில் சென்டர் கொடுத்தீங்கன்னா அது ஒரு மாடல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.